பத்மாட்சியை கேட்டு வந்த இராவணனிடம் மன்னன் மறுத்தான். இருவரும் கடும் யுத்தம் புரிந்தனர். கடைசியில் மன்னன் வீழ்ந்தான். அவளை பிடிக்க விரைந்த இராவணன் அவளை தொட்டவுடன் அவள் ஒளியாகி மறைந்தாள். மலரின் நறுமணம் மட்டும் நிலைத்தது. கோபமடைந்த இராவணன் நகரமெங்கும் தீ வைத்தான். மாளிகைகள் சிதறின. மக்கள் அலறினர். பேரழிவு சூழ்ந்தது. இராவணன் பத்மாட்சி பற்ற முயன்றான். அப்போது அவள் எரிகிற தீயில் விழுந்துவிட்டாள். தீயை அணைத்த இராவணனின் கையில் ஒரு பிரகாசமான மாணிக்கம் தோன்றியது. அதை பெட்டியில் வைத்தான். ஆனால் ஒரு நாள் வண்டோதரி திறந்தபோது அதில் ஒரு பெண் குழந்தை. அதிர்ச்சியடைந்த இராவணன் வாளை உயர்த்தினான். ஆனால் வண்டோதரி தடுத்தாள். இவளை காயப்படுத்தாதீர்கள். அவள் பத்திரகாளியாக மாறி உன்னை அழித்து விடுவாள். இமயமலை சாரலிலே புதைத்து விடுங்கள் என்றான். இராவணன் அவ்வாறே அந்த குழந்தையை அரக்கர்களை கொண்டு புதைத்து விட்டான். மிதிலா மன்னன் ஜனகரின் உழவின் வழியே மீண்டும் வெளிப்பட்டாள். அவள் மன்னன் அன்புடன் சீதா என்று பெயரிட்டார், வளர்த்து வந்தார். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.